மதுரையிலேருந்து இந்த பொண்ணு படிக்க வந்திருக்காங்க. அங்கே என்ன போய் நைட் ஸ்டடியாக பண்ண போகிறாங்க? அருவாளால் கத்தியால் வெட்டி அந்த பையனை வெட்டி கிட்டத்தட்ட 26 இடத்துல தையலாகும். அந்த 200 ரூபாக்காக உடலை விற்று சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் அங்கே தான் கூட்டு போகிறாங்க. அப்பேற்பட்ட பகுதிக்கு அவன் கூட்டு போகிறான்னா அந்த பிள்ளைக்கு எங்கே போச்சு? இந்த 3 பேத்துக்குமே கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்காங்க. இவங்க வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான். அங்கே பார்த்தீங்கன்னா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கக்கூடிய இடம்னு சொல்லி காவல் அதிகாரிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஏட்டை எல்லாத்துக்குமே தெரியும். 3 மாதம் ரெடி ஆயிடுவான், ஒரு குண்டாஸ் போடுவீங்க, அதில் 6 மாதத்தில் உடச்சிட்டு வெளியே வந்துடுவான். ஒரு வருஷம் தான். உண்மையாக காதலிக்கிறவனா இருந்தானா இந்த மாதிரி ஆள் அரவமற்ற இடத்துக்கு கூட்டிகிட்டு போக மாட்டான்.
மீடியா மைண்ட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் இந்து மகா சபையினுடைய மாநில செயலாளர் பிரேம்ஜி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போது கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை கோவையில், ஸோ இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இது கோவை மாவட்டத்திற்கே ஒரு இழிவான செயல்னு சொல்லலாம். முதல்ல நம்ம வந்து கோவை மாவட்டம்னு சொன்னோம்னா சதர்ன் மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கூட்டு பாலியல் தலைநகரம்னு கோவை மாவட்டத்தை சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பொள்ளாச்சியில் பாலியல் வழக்கு, இப்போ ஞாயிற்றுக்கிழமை மதுரையிலேருந்து படிக்க வந்திருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளைய கொடூரமான முறையில் 3 பேர் வந்து கற்பழித்து, அது என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு அரக்கத்தனமான நிகழ்வு. அது மிகவும் வேதனைக்குரியது. அதுவும் குறிப்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் எப்படி நடக்குதுங்கிறது ஒரு மிக மட்டமான செயல்.
எப்பவுமே இல்லாத அளவுக்கு கோயம்புத்தூர்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பொதுவாக கோவை மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அமைதியாக ஒரு தொழில் நகரம். நீங்கள் சொன்ன மாதிரி மான்செஸ்டர் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் நகரம். இங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்கள்?
பிரதர், நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு தான். அது மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு. இன்றைக்கி எஜுகேஷன் ஹப்புன்னு கூட சொல்லலாம் கோயம்புத்தூரை. சென்னையில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஸ்டடீஸ் இருந்தாலும் இன்னைக்கு இந்த கொங்கு மண்டல பகுதியை சார்ந்தவங்களும் தென் மாவட்டத்தை சார்ந்தவங்களும் பிரத்யேகமாக ஒரு தேர்ந்தெடுக்கிற இடம்னா கோவை மாவட்டம் தான். எந்த அளவுக்கு கோவை மாவட்டம் ஸ்டடீஸ்க்கு ஹப்பாக இருக்குதோ அதே போல் இன்னைக்கு குடிக்கிறதுக்கும் கோவை மாவட்டம் தான் ஹப்பு. இப்போ உதாரணமாக லட்சுமிலேருந்து நம்ம சித்ரா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 கிலோமீட்டர். அந்த 12 கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட 15 FL2 licence இருக்கக்கூடிய பார் இருக்குது. 3 ஸ்டார் ஹோட்டலாம் அங்கேயும் பார் இருக்குது, 4 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது, 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. அத்தனையுமே பார்த்தீங்கன்னா குடிக்கிறாங்க, கூத்தடிக்க வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தின் கலாச்சாரமாக இருக்குது. அந்த மக்களுடைய நாகரிகம் எவ்வளவு எவ்வளவு மேம்பட்டு போகுதோ அதே அளவு குடியின் கலாச்சாரமும் தலை தூக்கிட்டு வருதுங்கிறது தான் எங்கள் அமைப்பினுடைய பார்வையாக இருக்குது.
இப்போ இந்த குற்ற சம்பவம் எல்லாரும் எழக்கூடிய ஒரு கேள்வி, எங்கே போனாலும் வந்து பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியா இருக்கு. பொதுவாகவே இப்போன்னு கிடையாது, காலங்காலமாகவே வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து பேசு பொருளாக இருக்கக்கூடியது இன்னைக்கு இருக்க சோசியல் மீடியாவில். ஸோ இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
பெண்களுக்கு எந்த இடத்துல பாதுகாப்பு இல்லை, அவங்க பாதுகாப்பை அவங்களே தான் கேள்விக்குறியாக்குறாங்க. இப்போ முன்னொரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கணவன் இறந்தாங்கன்னா பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறுறாங்க. இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. பிடிக்கலன்னா அப்போவே கோர்ட்டுக்கு போகிறாங்க, டைவர்ஸ் வாங்கிக்கிறாங்க, மியூச்சுவல் டிவோர்ஸ் வாங்கிக்கிறாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தரை வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. அது இன்றைக்கி இருக்கக்கூடிய சட்டம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், 18 வயசுக்கு மேலே யாரு கூட எப்படி வேணால் போய்க்கலாங்கிற மாதிரி சட்டம் கொண்டு வந்துட்டதா சொல்கிறாங்க. இதில் பெண்கள் வந்து தங்களுடைய பாதுகாப்பை அவங்க தான் தேர்ந்தெடுக்கணும். அவங்களுக்கு இல்லாத சுதந்திரமே இல்லை. இன்றைக்கி ஆடை பார்த்தீங்கன்னா அன்றைக்கெல்லாம் வந்து உடல்களை மறைக்க ஆடை போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஆடைகள் வந்து உடலை மறைக்குதா இல்லை உடல் வந்து ஆடையை மறைக்குதாங்கிறது தெரியல. அவ்வளவு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ உதாரணமாக மதுரையிலேருந்து இந்த பொண்ணு படிக்க வந்திருக்காங்க. நம்ம முற்போக்கு விதமாக பேசலாமா இல்லை பிற்போக்கு விதமாக பேசலாமான்னு தெரியல. 11 மணிக்கு மேலே அங்கே என்ன நடந்திருக்கும்? குறிப்பாக அந்த இடத்துக்கு எதுக்காக போயிருக்கணும்? அங்கே என்ன போய் நைட் ஸ்டடியாக பண்ண போகிறாங்க? பேசியிருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல நின்று பேசியிருக்கலாம். அந்த பெண்ணையும் தவறு சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா அந்த வினீத் என்கின்ற நபர் பார்த்தீங்கன்னா அந்த ஒண்டிப்புதூரை சார்ந்தவர். அவருக்கு நல்லா தெரியும் SHS காலனிக்கு பின்னாடி என்ன மாதிரி இடம் அது, அங்கே என்னதுக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரியும். உதாரணமாக நம்மளே இன்னைக்கு பார்க்குறோம், திருச்சி ரோட்டில் போனோம்னா திருநங்கைகள்லாம் 100 200ன்னு சொல்லி அந்த 200 ரூபாக்காக உடலை ஒத்து சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் அங்கே தான் கூப்பிட்டு போகிறாங்க. அப்பேற்பட்ட பகுதிக்கு அவன் கூட்டு போகிறான்னா அந்த பிள்ளைக்கு எங்கே போச்சு? அந்த பிள்ளையும் சிந்திச்சுக்கணும், எதுக்கு இந்த மாதிரி ஆள் அரவமற்ற இடத்துக்கு வந்திருக்கோமே, இங்கே என்ன வேணால் நடக்கலாமே, இங்கே நிறுத்தியிருக்க கூட அந்த பொண்ணு பேசியிருக்கலாம்.
இரண்டாவது மற்றொரு செய்தியை நம்மளால் பார்க்க முடியுது. 3 மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால் பார்க்க முடியும்.
அந்த மாதிரி ஒன்றும் நமக்கு ஒன்றும் தகவல் தெரியல. நாமளுமே இன்றைக்கி காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சில நண்பர்களில் கேட்டோம், என்னென்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, அதை குறித்து என்னென்ன இருக்குது, எப்படி நடந்தது, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் சொல்கிற மாதிரி 3 மாதமாக ட்ராவல் பண்ணி வந்ததெல்லாம் தெரியல. ஏன்னா சத்தியமங்கல கேஸில் ஒரு தெஃப்ட் கேஸில் இந்த பசங்க வந்து இருந்து ரிமாண்ட் ஆகியிருக்காங்க. இப்போ தான் பெயிலில் வந்திருக்காங்க. சக்திமங்கல ஸ்டேஷனில் வந்து கண்டிஷன் பயிலத்தில் கையெழுத்து போட்டுட்ருக்காங்க. அது ஒன்று. அதனால் 3 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இந்த சம்பவமே பார்த்தீங்கன்னா கோயில்பாளையத்தில் ஒரு வண்டியை திருடிட்டு வந்து இங்கே இருகூரில் அவங்க ரூமில் வந்து சரக்கு அடிச்சுட்டு சுற்றிட்டு இருந்திருக்கானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த குணா என்கின்ற தவசி, சதீஷ்குமார் என்கின்ற கருப்புசாமி, கார்த்தி என்கின்ற காளீஸ்வரன், இந்த 3 பேர்த்துக்குமே கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்காங்க. இவங்க வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர் தான், தொடர்ச்சியாக குற்றங்கள் செய்யக்கூடியவர்கள் இந்த நபர்கள். இந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒண்டிப்புதூர் SHS காலனிக்கு பிகைனில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா பின்புறம், ஏர்போர்ட்டுக்கு பின்புறமாக இருக்குது. அது ஒரு 40-50 ஏக்கரா வந்து காலியான இடம் தான். அங்கே பார்த்தீங்கன்னா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கக்கூடிய இடம்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பீளமேடு காவல் அதிகாரிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஏட்டை எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட இடத்த அங்கே வந்து ஒரு பீட்டு போட்டிருக்கலாம், அவ்வளவுதான். அந்த பீட்டு போட்டு போலீஸை மட்டுமே குறை சொல்ல முடியாது, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களையுமே குறை சொல்லணும். ஏன்னா ஒரு 10 மணிக்கு மேலே ஒரு பையனோ ஒரு பிள்ளையோ போய் நின்னா ஏன்னு கேட்கணும். அது யாரோ ஒரு பிள்ளையா இருக்கலாம், நமக்கு வெறும் செய்தியாக இருக்கலாம். ஆனால் அந்த மதுரையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளையை பெத்தெடுத்து காய்ச்சல் தலைவிலேருந்து பாதுகாத்து வயசுக்கு வந்து சீர் செஞ்சு அது இன்னைக்கு இவ்வளோ தூரம் படிக்க வச்சு கோயம்புத்தூர் அனுப்பிச்சிருக்காங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனே அந்த பிள்ளை மூலியமாக தான். இன்றைக்கி அந்த ஒரு ஜென்ரேஷனே கேள்விக்குறியாக நிற்கிது. அதுக்கு யார் காரணம்? இந்த கோவை மாவட்டத்தை சார்ந்த நம்மளும் தான் காரணம். அந்த புள்ள அங்கே நிற்கிதுன்னா, அந்த காரோட நிற்கிதுன்னா, ஆள் அரவமற்ற இடத்துல நிற்கிதுன்னா நம்ம கேள்வி கேட்டிருக்கலாம். நம்மளால் கேள்வி கேட்க முடியல. அதனால் இது வந்து பொதுமக்களுடைய தவறுன்னு கூட சொல்லலாம்.
பொதுவாக இப்போது கல்லூரி படிக்கக்கூடிய பெண்களாகட்டும் இல்லை ஆண்களாகட்டும், கொஞ்சம் சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்டல் அப்படின்றது வந்து ஒரு மேக்சிமம் ஆஃப் ஸ்டூடெண்ட் வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது. பேரண்ட்ஸ் முத கொண்டு வந்து ஹாஸ்டல் தான் வந்து சேஃபாக இருக்கும், என் பையனுக்கும் சரி என் பொண்ணுக்கும் சரின்னு இது பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம தனியாக வெளியே ரூம் எடுத்தோ இல்லை ஒரு அறை எடுத்தோ தங்குறது, பெண்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து தங்குறது, பசங்க 4-5 பேர் சேர்ந்து தங்குறது, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் பேரண்ட்ஸ் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்களா? கோவையை பொறுத்தளவு எப்படி இருக்குது?
எந்த ஒரு பேரண்ட்ஸுமே வந்து தன்னோட புள்ள வந்து அங்கே போய் ஊர் சுற்றணும்னு நினைக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பொண்ணு வெளி மாவட்டத்துலேருந்து வருது, இங்கே நீட்டு பரீட்சை படிக்கிறதுக்காக வருது, இங்கே படித்து தங்கி எழுதி படித்து போய் ஒரு தேர்வு வாங்கணும்னு சொல்லி தான் அனுப்புவாங்க. அதுக்காக தான் ஃபீஸ் கட்டுறாங்க. உனக்கு என்னம்மா சூழ்நிலை, உனக்கு அந்த ஹாஸ்டல் அடாப்ட் ஆகுமா? இல்லைம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே தங்குறாங்க, 3 பேர் தங்குறாங்க, நான் அவங்க கூட சேர்ந்து தங்கிக்கிறேன்னா அதை அந்த பெற்றோர்கள் பேரண்ட்ஸ் அனுபவிக்க தான் செய்வாங்க, அனுமதிக்கத்தான் செய்வாங்க. அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து தவறுதலாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை சார், நம்ம இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் பார்த்தோன்னு வைங்களேன், அதில் விளம்பரங்கள் வந்துட்டே இருக்கும். மை ஃப்ரெண்டுன்னு ஆப் வரும், டேட்டிங் ஆப் வரும். இது எல்லாமே வந்து கலாச்சார சீரழிவு தான். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இரவில் தனிமையாக உள்ளீர்களா, உங்களுடன் பேச யாருமே இல்லையா, உங்கள் மனக்கவலையை போக்க நாங்கள் இருக்கின்றோம், ஒரு நிமிஷத்துக்கு 6 ரூபா. உங்கள் ரீஜன் கேட்குது, உங்களுடைய ஏரியா கேட்குது, எந்த வயதுன்னு கேட்குது, மேலா ஃபீமேலான்னு ஜென்ரல் கேட்குது, உங்களுக்கு யார் கூட அட்ராக்டிவான்னு கேட்குது. 10 ரூபா கட்டினா முடிஞ்சுச்சு, அவங்களே நம்பரை கொடுக்குறாங்க, கான்டாக்ட் பண்ணுறோம். அதே போல் இன்றைக்கி டேட்டிங் ஆப் நிறைய வந்துருச்சு. அதனால் சீரழிவுங்கிறது வந்து பெற்றோர்களாலேயோ அந்த இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாலேயோ கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்புகிறாங்க பாருங்கள். இது போன்ற ஆப்பை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தடை பண்ணணும். அதை தடை பண்ணாலே இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் நல்லா இருக்குங்க.
அதாவது இங்கே வந்து ஆணும் பெண்ணும் சமம் தான், எல்லாருக்கும் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கான உரிமையும் உண்டு.
எல்லா விஷயங்களும் இருக்குது. ஆணும் சரி பெண்ணும் சரி, என்னைக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து பயப்படாமல் வெளியே போகிறாங்களோ அன்னைக்கு தான் வந்து ஒரு முழுமையான சுதந்திரம் கிடைச்சது அப்படின்றதே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
சுதந்திரம் கிடைச்சதா மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக வந்து அதை பார்க்குறோம் நம்ம. அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து கொஞ்சம் பரபரப்பான சிட்டினே வச்சுக்கோங்களேன். இத்தனைக்கும் அப்படின்னா ஏர்போர்ட் பக்கத்தில், அது நமக்கு தெரியும் அந்த ஏரியா எப்படி இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து அந்த ஒண்டிப்புதூர் போகிறவங்களும் எஸ்எஸ் அந்த காலனிக்கு போகிறவங்களுமே வந்துட்டு டூ வீலரில் போனாலுமே 2-3 டூ வீலர் சேர்த்து போனால் மட்டும்தான் ஒரு சேஃப்டியை தவிர தனியாக போகிறது அப்படின்றது வந்து அந்த ஏரியாவே வந்து கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி மக்கள் ஈவினிங் டைமில் அந்த இடத்துல நிறைய பேர் வாக்கிங்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஏரியா அந்த அந்த பகுதி மக்கள் வந்து நிறைய ஒரு 6-7 பேர் வந்து ஒரு 7 மணி வரைக்கும் வாக்கிங் போகிறாங்க, மற்ற விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த சம்பவம் நடந்தது 10 மணிக்கு மேலே, 11 மணி அந்த அந்த மாதிரி ஒரு நேரத்தில்.
11 மணி அளவில்.
ஸோ இந்த நேரத்தில் வந்து காவலர்கள் அந்த இடத்துல வந்து ரோந்து பணியில் இருக்க தவறிட்டாங்களா, இல்லை வந்து அங்கே சுற்றி இருக்கவங்கள வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாமா, இல்லை அவங்க தெரிஞ்சே அந்த இடத்துக்கு ஏன் போகணும்?
அதுதாங்க இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் முதல்ல பதில் சொல்லிட்டேன். பீளமேடு ஸ்டேஷன் ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ இருப்பாங்க, அதுக்கு கீழே எஸ்எஸ்ஐ இருப்பாங்க, ஒரு 4 ஹெட் கான்ஸ்டபிள் அந்த மாதிரி இருப்பாங்க. அதிகபட்சம் அவங்க ஸ்ட்ரென்த் ஒரு 25 பேர் இருக்குங்களா? அந்த 25 பேரில் ஒரு 2 பேர் பீட் பார்க்குறாங்கன்னா அவங்க ஒரு மணி நேரம் சேர்த்து பார்த்துருக்கலாம், அவ்வளோதான். ஒரு 9 மணிக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வராங்கன்னா 10 மணிக்கு ஒரு ரவுண்டு போயிருக்கலாம். அங்கே இருக்கக்கூடியவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது அனாவசியமாக ஒரு வண்டியோ டூ வீலரோ இல்லை அல்லது ஒரு பெண்ணோ ஆணோ நின்று இருந்தால் என்னன்னு கேளுங்க, இல்லை எங்களுக்கு தகவல் கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ இந்த சம்பவத்திலே பார்த்தீங்கன்னா மன வேதனை தான் அளிக்குது. 11 மணிக்கு இந்த சம்பவம் நடக்குது. அந்த வினீத் என்கின்ற நபரும் அந்த பெண்ணும் பேசிகிட்டு இருக்காங்க. 12 மணி அளவில் தான் வந்து அந்த குணா என்கின்ற தவசியும் அந்த சதீஷும் அந்த கருப்புசாமியும் 3 பேர் வந்து வண்டியை பார்த்துருக்காங்க. உள்ளே ஏதோ பேசிகிட்டு இருந்திருக்காங்க. என்ன பேசிட்டு இருப்பாங்க உங்களுக்கு தெரியும், நானும் எனக்கும் தெரியும். ஏன்னா அந்த வயசை தான் நம்ம தாண்டி வந்திருக்கோம். சரி, அந்த காதலில் காமம் இருக்கத்தான் செய்யும். அந்த பெண்ணையும் சொல்லி குத்தம் இல்லை, அந்த பையனை சொல்லியும் குத்தம் இல்லை. கல் எடுத்து வீசியிருக்கானு, கார் கண்ணாடியை உடச்சிருக்கானு, பயத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போயிருக்கலாம், முடியல, தடுமாறுறாங்க. அருவாளால் கத்தியால் வெட்டி அந்த பையனை வெட்டி கிட்டத்தட்ட 26 இடத்துல தையலாகும், பின்மண்டையிலையும் முன்மண்டையிலையும் 3 இடத்துல வெட்டியிருக்காங்க. இன்றைக்கி அந்த பையனை வந்து ஜிஹெச்சில் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணை இழுத்துட்டு போய் தரதன்னு இழுத்துட்டு ஒரு 5 மணி நேரம் அவ்வளவு வேதனைக்குரிய சம்பவம். அங்கே பாருங்களேன், அந்த 3 பேர் சேர்ந்து குடி போதையில் இருந்தாங்களா, கஞ்சா நிலையில் இருந்தாங்களா, என்ன நிலையில் இருந்தாங்கன்னே தெரியல. அந்த பிள்ளையோட வாழ்க்கையை சீரழிச்சு நீங்கள் அந்த பிள்ளையோட மனநிலைமை எப்படி இருக்கும்? நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு நடந்திருந்தால் நம்ம மனசு ஏற்றுக்க முடியுமா? அது அடுத்தவங்களுக்கு செய்தியாக இருக்கலாம், அந்த குடும்பத்திற்கு அது ஒரு அனுபவம். இன்னும் அந்த பொண்ணு எப்படி அதுலேருந்து மீண்டு வருதுன்னே தெரியறதில்ல. இது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இது வந்து முதல்ல நடந்த மாதிரி தெரியல. இந்த 4.75 வருஷத்தில் இது வந்து 31வது ரேப்போ 33வது ரேப்போ ஆகிப்போச்சு. கடந்த ஒரு தினத்துக்கு முன்னாடி சேலத்தில் இதே போல தான் ஒரு பெண் தன்னைத்தானே எரிச்சுக்கிட்டதா சொல்கிறாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் முந்தானத்து ஒரு பெயிலில் வந்தவன் பொருள் எடுத்து வரம்புறெல்லாம் வெட்டுறான். எதுக்குடா வெட்டுறீங்கன்னு கேட்டால் பெயிலில் 10 பேர் குண்டாஸில் இருந்தவனு வெளியே வராங்க. வந்தவன் வெட்டுறான் ரோட்டில் போகிறவனெல்லாம். ஏன்னு கேட்டால் இந்த ஏரியாவுக்குள்ள நாங்கள் வந்துட்டோம், நாங்கள் தானே ஃபார்ம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக வெட்டுறான். என்ன சூழ்நிலை இருக்குது பாருங்கள். இந்த திராவிட அரசாங்கம் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களா?
ம்.
அப்பா அப்பான்னு சொல்லிக்கிறாரு, அப்பா பாதுகாப்பு கொடுக்க தவறிட்டாரு.
ம்.
அவர் பெத்த பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க?
ம்.
இப்போ 3 பேர்த்த சுட்டிங்க, எங்கே சுட்டிருக்கணும்? முட்டி கீழே சுட்டிருக்கணுமா இல்லை முட்டிக்கு மேலே சுட்டிருக்கணுமா? மைனர் கொஞ்சம் சுட்டிருந்தா இனிமேல் மேஜர் ஏதாவது வேலை செய்ய முடியுமா? அதெல்லாம் பண்ணியிருக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு இன்றைக்கி அந்த பிள்ளையை மட்டுமே குறை சொல்கிறது ஏன்? மது என்கின்ற அரக்கன் அந்த மனநிலையை, மனித மனநிலையை மாற்றுது. அங்கேயும் அதே இந்த சம்பவம் தான் நடந்திருக்கு. எங்கே? ஒண்டிப்புதூரில் வந்திருக்கிறவங்களாம் குடிபோதையிலேருந்து தான். தயவு செய்து இந்த அரசாங்கம் வந்து மக்களை, அதுவும் அப்பாவாகிய அரசு என்ன பண்ணுன்னா, குடிமகன்களை தன்னுடைய மகன் குடிச்சிட்டு கூத்தடிக்கட்டும், கொலை பண்ணிட்டோம், கற்பழிக்கட்டும், செயின் ஆக்கட்டும், வண்டியை திருடட்டும் நினைக்க மாட்டான் எந்த ஒரு தகப்பனும். ஆனால் இந்த தகப்பனார் அப்படி நினைக்கிறாரோங்கிறது வந்து சந்தேகமாக இருக்குது. அதே ஒண்டிப்பூரில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு குடோன் மாதிரி சிமெண்ட்டு கொட்டகை மாதிரி அமைச்சு அதுக்குள்ளே மிச்சர் இருக்குது, எல்லா சைட்டிஸ் இருக்குது, என்ன பிராண்டு சரக்கு வேணுமோ அந்த பிராண்ட் இருக்குது, வாங்கிட்டு போக தான் செய்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்க்கு தெரியாதா? ஐஎஸ்க்கு தெரியாதா?
ம்.
இது போன்ற ஆளரம் விட்டுற இடத்துல இது போன்ற சம்பவம் நடந்துட்டு இருக்குன்னு எத்தனை இடத்துல இன்ஃபார்ம் வச்சுருக்கீங்க? எத்தனை இடத்துல இன்ஃபார்ம் வச்சுருக்கீங்க? போகிறோம் வரவங்களாம் என்ன நடக்குதுன்னு ஏரியாக்குள்ளே கேட்குறீங்களே, தெரிஞ்சுக்கிறீங்களே, ஏன் இதை விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பங்கு இருக்காங்கிற கேள்விக்குறி மக்களுக்கு எழும்பாதான்? தயவு செய்து சிந்திக்கணும். இது போன்ற நிகழ்வு நீ நடக்கவே கூடாது. டெல்லியில் அப்படித்தான் நிர்பயா பாலியல் வழக்கு, அதுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க? தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரன் அதே போல் சம்பவம் தான். யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார்ன்றாங்க. இன்றைக்கி அந்த சாரை பற்றி கேட்குறதே இல்லையே. இன்னும் 2 நாள் பேசுவோம். மதுரைக்கார பிள்ளைய வந்து கோவை மாவட்டத்தில் வச்சு கற்பழிச்சிட்டேன். கற்பழிச்சவன் யாரா? சிவகங்கை மாவட்டத்துக்காக சேர்ந்த பசங்களாமா, அதுவும் குறிப்பாக சிங்கம்புணரி பசங்களாமா அப்படின்னு அந்த மாவட்டத்தை சுற்றி பேசிக்குவோம். இன்றைக்கி அவர்களை வந்து ஃபோட்டோவே வந்து காமிக்க மாட்டேங்கிறீங்க சார். அவன் ஃபோட்டோவை காமிச்சாதானே தெரியும் அவன் ஊருக்குள்ளே வந்து அசிங்கப்படுவான்.
ம்.
ஏன்டா இங்கேருந்து போனவன் பொழைக்க போனவன் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையை கற்பழிச்சிட்டிங்களேடான்னு அவங்க அப்பா அம்மாவை தூற்றுவாங்க, அவங்க உறவினர்களை தூற்றுவாங்க. இது போன்ற சம்பவம் பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கே உடலும் மனசும் கூச வேணாமா சார்? இது என்ன சார் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு?
ம்.
பொள்ளாச்சியில் எத்தனை பொண்ணுங்க கதறி இருக்கும் சார், அண்ணா என்னை விட்டுரு, அண்ணா என்னை விட்டுரு, ஐயோ நம்பி வந்தால நீ ஏன் இப்படி பண்ணீங்கன்னு.
ம்.
இன்னும் அந்த கதறல் நம்ம காதுக்குள்ளே கேட்டே தானே சார் இருக்கு.
ன்றீங்களா?
சட்டங்கள் கடுமையாகணும் சார்.
ம்.
அவனை சுட்டுட்டா போதுமா சார்? இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நம்ம பாத்ரூமில் போய் வலிக்கி விழுகிறோம். நான் சொல்கிறது வந்து போலீஸ் பாத்ரூம் கிடையாதுங்க, தெரியாதனமாக போகிறோம், வலிக்கி விழுகிறோம். போய் நம்ம போய் சிங்கிரிபாளையத்தில் போய் கட்டு போட்டுறாங்க. ஜெயிலுக்குள்ளே என்ன பண்ணுறான்? அதே தான் பண்ணுறான். இன்றைக்கி போலீஸ் வந்து காலில் சுட்டுருச்சு, காலில் சுட்டு அப்படியே விட்டுருவீங்களா நீங்கள்? ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டீங்களா?
ம்.
ஜிஹெச்சில் வச்சு யார் சார் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க? அவங்க அப்பனும் ஆத்தாளுமா பார்க்குறாங்க.
ம்.
அந்த திருட்டு நாய்களுக்கு யார் சார் பார்க்குறா?
அரசாங்கம் தான் பார்க்கணும்.
அரசாங்கம் தான் பார்க்குது. நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களா?
ம். ம்.
சொஃபிஸ்டிகேட்டட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களா சார்? 3 நேரம் சாப்பாடு கொடுக்காம விட்டுருவீங்களா? ஐயோ அவர் நடந்துக்கிட்டானே சாப்பாடு கொடுக்காம விட்டுருவீங்களா? இல்லை மாத்திரை மருந்து கொடுக்காம விட்டுருவீங்களா? அடுத்து ரிமாண்ட் பண்ணாம விட்டுருவீங்களா? எங்கே சார் கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுவீங்க? காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பிரிசன். அங்கே போயிட்டு அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுங்களா சார்? பிசிபி சாப்பாடுன்னு கொடுத்துட்ருக்காங்க சார். நான் 2 குண்டாஸ்ல வாங்கியிருக்கேன்.
ம்.
காலைல ஆச்சுன்னா தக்காளி சாப்பாடு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா அது ஒரு சாப்பாடு, புதன்கிழமை ஆச்சுன்னா புளியோதரை, வியாழக்கிழமை ஆச்சுன்னா தேங்காய் சாப்பாடு. அதுக்கு 2 சைட் டிஷ் வந்து வாழைக்காய் பஜ்ஜி, போண்டா, பருப்புடன் வந்துகிட்டே இருக்குது. நேர நேரத்துக்கு டீ வந்துடுது. வாரம் ஆச்சுன்னா 500 ரூபா பிசிபியில் கட்டினா போதும்.
ம்.
7 நாளைக்கு 2 நேரத்துக்கு உண்டான சாப்பாடு வாங்கி வச்சுட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக டயட்டு என்ன பழங்கள் வருதோ அதை வாங்கி படிச்சுட்டு பார்த்துட்டு மற்ற கேஸ்ட்டு மற்ற ஊர்லேருந்து வந்திருக்கக்கூடிய அக்யூஸ்டுகளை பழக்கம் பண்ணி இனி அவன் பெருசாக தொடர்ச்சியாக தான் பண்ண போகிறான். அவனுக்கு பயம் வந்துடுங்கிறீங்களா?
ம். ம்.
பயத்தை எப்படி கொண்டு வந்திருக்கணும்? 3 மாதம் ரெடி ஆயிடுவான், ஒரு குண்டாஸ் போடுவீங்க, அதில் 6 மாதத்தில் உடச்சிட்டு வெளியே வந்துடுவான். ஒரு வருஷம்தான்.
இதே போன்ற கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கும் சரி, இளைஞர்களுக்கும் சரி, நீங்க சொல்ல வர்றது என்ன?
தயவு செய்து இது போன்ற நபர்களை நம்பி ஏமாறாதீங்க. முதல்ல இது போன்ற நபர்கள் உங்களை உண்மையாக காதலிக்கிறவனா இருந்தானா இந்த மாதிரி ஆள் அரவமற்ற இடத்துக்கு கூட்டிகிட்டு போக மாட்டான்.
ம்.
அவனுக்கு பேச வேண்டியது இருந்தால் பப்ளிக்கில் பேச போகிறான், பேச வேண்டியது இருந்தால் பப்ளிக்கில் பேச போகிறான். இல்லை அப்படின்னா கூட வேற எங்கேயோ ஹோட்டலில் போய் ஓயோன்னு இருக்கு, 3 மணி நேரம் ரூம் போட்டு கூட வந்துடுவான். இந்த மாதிரி இடத்துக்கு கூப்பிட்டு போய் அங்கே என்ன நடக்குன்னு சொல்ல முடியுங்களா?
ம்.
அவனே ஆளுல வர வச்சு கூட என்ன வேணால் நான் பண்ணலாம். தயவு செய்து பெண்கள் உஷாராக இருக்கணும். டேட்டிங் ஆப்பில் தயவு செய்து அதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணி அதிலெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க.
சார், இந்த ஒரு வழக்கை பொறுத்தளவு கோவை மாவட்ட காவல்துறை சிறப்பாக செயல்பட்டது அப்படின்னு தான் சொல்லியாகும், பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்குது அப்படின்றது.
100% இதில் கோவை மாநகர கமிஷனர் சரவணசுந்தர சார் அவருக்கு நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா 24 மணி நேரத்தில் 7 தனிப்படை அமைத்து கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா, 30னா ஒரு பகுதியில், இப்போ நம்ம சிங்கானிலேருந்து ஒண்டிப்பூர், ஒண்டிப்பூர்லேருந்து எஸ்ஹெச் காலனி, எஸ்ஹெச் காலனிலேருந்து நேரு நகர், நேரு நகர்லேருந்து காளப்பட்டி ரோடு, ஓப்ஸு, அங்கே இருக்கக்கூடிய அத்தனை கேமராவையும் வெரிஃபை பண்ணி இந்த டூ வீலர் எங்கே எடுத்தானுங்க, எப்படி எடுத்தானுங்க, டாஸ்மார்க்கில் போய் எந்த டாஸ்மார்க்கில் வாங்கினாங்க, எங்கே குடித்தாங்க, அங்கேருந்து எங்கே போனானுங்க, எந்த இடத்துல அந்த பிள்ளையை கொண்டு போய் இது பண்ணாங்க, எல்லாமே பண்ணி கண்டுபிடிச்சது வந்து மிகப்பெரிய விஷயம். குறிப்பாக இதில் வந்து ஏசி தேவநாதன் சாரையும் நம்ம நன்றி தெரிவிக்கணும்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு தனி மனிதன் தன்னை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்ற விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் அரசாங்கமும் இதுக்கான நடவடிக்கையை வந்து துரிதப்படுத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. இவ்வளவு நேரம் எங்களுக்காக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கான கேள்விகளுக்கு அருமையாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.